நிறைய விஷயம் படிச்சுட்டே இருப்பாராம். அப்போ ஒரு தடவை ஒருத்தருக்கு இங்க கேட்டாங்களாம், உங்களுக்கு இந்த நாட்டினுடைய அவர் வந்து கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அவர் கை காமிக்கிறாரோ அவங்க தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும். பதவி ஆசை அவருக்கு இல்லை. அவ்வளோ பெரிய பதவி, நாட்டினுடைய பெரிய பதவி வந்து அவருக்கு தரேன்னு சொல்லும்போது கூட வேண்டாம், நான் சொல்றேன், அவர் சொல்றவங்க தான் முதலமைச்சராக இருக்கணும், பிரைம் மினிஸ்டராக இருக்கணும். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு நாலேஜு, அவங்க ஒரு மரியாதை. அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டாங்களா, ஒரு கொஸ்டின் கேட்டாங்களா, நாட்டில் வந்து நீங்க எந்த நான் ஆறு ஓடுது இல்லை, நிறைய ஆறுகள் உள்ள ஓடுது இல்லை, இப்போ காவிரி நதின்னு சொல்றோம், கங்கை யமுனா இந்த மாதிரி சொல்றோம். எந்த நதி எந்த இடத்துல ஆரம்பிக்குது, எங்க போய் முடியுதுன்னு சொல்லி அவருக்கு தெரியும்னு சொல்றாரு. அவ்வளோ படிச்சு படிச்சதுனால தான் சொல்ல முடியுது. படிக்காம சொல்ல முடியுமா? படிக்காம சொ- விஷயத்த சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ஆனா ஏதோ தெரியல, நான் தும்மனட்டி ஸ்கூல்ல இருந்தப்போ அது இன்னைக்கு கூட ஒரு மாடல் ஸ்கூலா இருக்கு. நான் எப்போவோ நான் இருக்கும்போது சரி, இப்போவும் சரி. ஏன்னா காரணம்னா அவங்க டைம் வேஸ்ட் பண்ணாம படிக்கிறாங்க. காலைல வந்தோடனே புக்கை எடுத்து படிக்கிறாங்க. இங்க வந்து தலைமை சொல்லிட்டே இருக்க, நாங்க சொல்லிட்டே இருக்கோம். நீங்க சொன்ன சொன்ன சொன்னாலும் நீங்க விளையாட்டு புத்தி தான் அதிகமா இருக்கு, ஏன்னு தெரியல. அதனால உங்களுக்கு என்ன ஆகுது, படிப்பு வந்து ப- நீங்கள் நான் அறிவாளிங்க தான். ஆனா என்ன பண்ணணும், படி படிக்கணும். எனக்கெல்லாம் ரொம்ப படி ஒரு பத்து பேப்பர் எக்ஸாம் எழுதணும், ஒரு மேம்.